இந்த மரம் வந்து சாருக்கு குறும்ப உதுறது வந்து இது நேச்சர். ஏன்னா இது வந்து கண்ணு மரம், நாட்டு மரம். இது உங்களுக்கு நல்லா குறும்ப பிடிக்கணும்னு சொன்னா இன்னும் ஒன் இயருக்கு மேல ஆயிரும். அதே மாதிரி தண்ணி தூருக்கிட்ட பாய்க்க கூடாது. மரத்தை சாரு களை எடுக்கணும். இந்த ஓலைகளை எல்லாம் லைட்டா கிழிச்சு சூரிய ஒளியும் பாலையில நல்லா படுற மாதிரி படணும்.
ஓ சரி.
ஏன் மரக்கா களை எடுக்கிற இன்னொரு காரணம், தேனீக்கள் ஃப்ரீயா மகரந்த சேர்க்கைக்கு வந்துடும். போரான் சத்து நிறைய இருந்தா தேன் நல்லா சுரக்கும். தென்னை வந்து இந்த குறும்ப விட்டு பதினஞ்சு டு பதினேழாவது நாள் தான் சிகப்பா சாறு விடும். தேனீக்களுக்கு தெரியும் இங்க தேன் இருக்குன்னு. அவங்க வரும்போது மகரந்த தூளையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துருவாங்க. தேனி இவங்க சூடுவாங்க, மகரந்த அதுல ஒட்டு. மகரந்த தூள் இங்க கருவுறுதல நடப்பெறும். எல்லாமே ஒன்னோடு ஒண்ணு இன்டர்லிங்க். அதுக்குதான் நம்ம மரங்கள் எல்லாத்தையும் களை எடுத்து சூரிய ஒளி, காற்றோட்டம் இதெல்லாம் நம்ம படுற மாதிரி பண்றது. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அஞ்சாறு அண்டை சட்டி குப்பை சாணி. இந்த உப்பு இருக்கறனால கெமிக்கல் ரொம்ப கொடுக்க வேணாம். அதனால பியூர் ஆர்கானிக் மூணு கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போம், இருபது கிராம் பூம்பு பூஸ்டர், ஒரு அரை கிலோ தென்னை நுண்ணு.
ஆர்கான் கற்பாக ஆர்கான்.
இது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இந்த குழியில தண்ணி பாயும் போது போட்டுக்கிட்டே வரணும்.